வேங்க வயலில் இருக்கிற மக்களை வந்து பெரியார் நேசித்த மக்கள் தானே? வேங்க வயலில் இருக்கிற மக்கள் ambedkar நேசித்த மக்கள் தானே? வேங்க வயலினுடைய மக்களுடைய விடுதலையை சிந்தித்தவர் பெரியார் இல்லையா? அதே தான் இன்னைக்கு கரடிபுத்தூர்ல இருக்கிற மக்களுடைய பெண்களை நேசித்தவர் தான் பெரியார். ஏன்னா பெண்கள் எப்படி இருக்கணும், எவ்வளவு துணிவாக இருக்கணும், ஆண்களுக்கு ஆணாதிக்கத்துக்கு எதிராக எப்படி இருக்கணும், சாதி கட்டமைக்கு எதிராக இருக்கணும், மதவாதங்களுக்கு எப்படி எதிராக இருக்கணும், மூட நம்பிக்கைகளுக்கு பின்னால் எப்படி இருக்கணும், எவ்வளவு பகுத்தறிவோட எப்படி அறிவியல் பூர்வமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அறிவியல் என்பது எது? கடவுள் இல்லைன்றது மட்டும் தான் அறிவியலா? மண் அள்ளக்கூடாதுன்றது அறிவியல் கிடையாதா? கடவுள் இல்லைன்றது மட்டும் தான் பகுத்தறிவா? இயற்கை வளங்களை சூறையாடக்கூடாதுன்னு சொல்றது பகுத்தறிவு இல்லையா? நீ ஒரு பகுத்தறிவாளனா இருந்தாக்கா இயற்கை வளங்களை சூறையாடக்கூடாது அப்படின்னு சொல்ற கோபி போன்ற என் போன்றவர்கள் மீது வழக்கு போடாமல் நீ தாண்டா இந்த அரசுக்கு தேவையான ஒண்ணு என்ன அணைச்சிக்கணுமா? என் மீது வழக்கு போட்டு என்ன அச்சுறுத்தணுமா? அப்போ நீ யாராக இருக்கிறனா ஒரு சர்வாதிகாரியா இருக்கிற. திராவிடம் என்ற பேர்ல நீ சர்வாதிகார, அவன் சனாதன தர்மம் என்ற பேர்ல சர்வாதிகாரா. சர்வாதிகாரம் எதன் பேர்ல இருந்தான்னா சர்வாதிகாரம் சர்வாதிகாரம் தானே. அது திராவிடத்தின் பேரில் இருந்தான்னா சனாதன தர்மத்தின் பேரில் இருந்தான்னா? சனாதன தர்மத்தின் சர்வாதிகாரத்தை விட திராவிடத்தின் சர்வாதிகாரம் மிக கொடூரமாக இருக்கும். ஏன்னா என் எதிரி என்கிட்ட சண்டை போடும் போது என்னையும் அவன் கொல்லுவான், அவனையும் நான் கொல்லுவேன், அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனா என் தோழன் என்கிட்ட சண்டை போடும் போது அவனை எதிர்த்து தாக்குவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடையாது. நல்ல பெரியாரிஸ்ட் எப்படி இருப்பான்றதை முதல்ல பெரியாரிஸ்ட் தன்னை பெரியாரியவாதிகள் சொல்லிக்கிறவங்க முதல்ல கத்துக்கிட்டு.